அந்த காலத்தில் சகலம் அவருக்குள்ளே பொதுவாக இருந்தது. நிலத்தை விற்று முழு காசும் கொடுக்கணும். பயப்படாதீங்க, சொல்கிறேன், சரிதையே சொல்கிறேன், அவ்வளோதான். என்னடா இது 10% கொடுக்கறதுக்கே நம்மளுக்கு முடியல, ஒன்று உலவா அப்படின்னு. ரெண்டாவது ஏன் அவர் ஒருத்தருக்கே கொடுக்கணுன்னுவான், கூட இருக்கிறவங்களும் விட மாட்டாங்க. அதையெல்லாம் மேற்கொண்டு தான் விசுவாசிகள் வர்றாங்க. They are paying. கர்த்தருக்கு முன்னே சொல்கிறேன் நான். இது வந்து நம்ம சபைக்கு இது சத்தியம். இந்த மாதிரியெல்லாம் பிசினித்தனம் பண்ணுறவங்களாம் இல்லை. நான் மந்தையில் இருக்கிற ஆடுகள் சொல்கிறேன். 100% tithes comes to God. அந்த பாலிசி அவங்க 100%னா 10%ம் எங்கேயும் உடைக்காமல், குத்தாமல், குனியாமல், நொந்து கொள்ளாமல், முழு மனதோடு முழு இருதயத்தோடு செலுத்துகிறவங்க. அதுதான் 100% சொன்னேன். 100% கொடுத்துறாங்கன்னு நினச்சிக்க போகிறீங்க, இல்லை. தசம்பாகத்தில் அவ்வளோ உண்மையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதான் நான் சொல்கிறேனே, இது எல்லாம் வந்து ஓடி சம்பாரிச்சது, நான் போய் உங்களுக்கெல்லாம் ஊழியம் பண்ணேன் அப்படிலாம் நான் எதுவுமே சொன்னதில்லை. நான் உட்கார்ந்துருக்க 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 ஃபோன் கால் கூட வெளிநாட்டிலேருந்து வரும். எல்லாமே ஃபோனில் தான் வர முடியுமா? எல்லாமே ஃபோன் தானான்னா இப்போவும் பாருங்கள், உட்காந்தானே உங்களோட பேசி கொண்டிருக்கு. அந்த உட்கார்ந்துறதுல இது டிவியில் பேசினாலும் சரி, ஏர்போர்ட்டில் உட்காந்தாலும் சரி, ஃப்ளைட்டில் உட்காந்து போனாலும் சரி, எங்கே உட்காந்து போனாலும் சரி, தேவசமத்தில் உட்கார மாதிரி வராது. நீங்களும் கர்த்தரும் தனியே உட்கார்ந்து பாருங்கள். அந்த ருசி கண்டவன் அதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு இடத்தெல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, ஆசை தான் தனியாக போய் உட்காரணுன்னு. கடமை இருக்குது, பொறுப்பு இருக்குது, நீங்கள்லாம் இருக்கிறீங்க, இப்படி போய் தனியாக உட்காந்தா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் நான் உட்கார முடிஞ்ச அளவுக்கு உட்காந்துருப்பேன், கூப்பிட்டா ஓடுருவேன். கால்ஸ் வந்துச்சுன்னா சொல்கிறேன். அமர்ந்திருத்தலில் நல்ல நல்ல காரியங்களை சரியான ஜனங்களை கொடுப்பார் ஆண்டவர். விசுவாசிகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கனி கொடுக்கக்கூடியது தான். உள்ளே வந்திருக்கிறவங்க சொல்கிறேன், இந்த ரெகுலராக கூட்டத்துக்கு வராங்களே, மந்தையில் இருக்கிற ஆடுகள், இணைப்பில் வர்றவங்க, என்னிடத்த தொடர்பு இருக்கிறவங்க, கனி கொடுக்கிற ஜனங்க தான். யார் என் நேரத்தை வீண் பண்ணாங்கன்னு சொல்லவே முடியாது. கர்த்தருக்கு கனி கொடுக்கிற ஜனங்க, சுருக்கமாக சொல்கிறேன், சரியான ஜனங்கள் தான் நம்மோடு கூட பயணப்பட கர்த்தர் விடுவார். இந்த திரளாக இருக்கும், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத இருக்கும், கூட்டம் பெருசாக இருக்கும், பல திண்டாட்டம் இருக்கும். எல்லாருமே என்னை பெருமையாக கேட்டிருக்காங்க, க்ரௌடும் இல்லை, ஃப்ரீயாகவும் இருக்கிறீங்க, டென்ஷனாகவும். டென்ஷன்னா எந்த க்ரௌடு டென்ஷன் இல்லை, நம்ம வேறு டென்ஷன் பண்ணுறோம். எப்படி ஐயா சமாளிக்கிறீங்க, எப்படி வண்டி ஓடுது, எப்படி ஜீவியம் பண்ணுறீங்க? அமர்ந்திருந்து அவரே தேவன் மீது இருந்து கொள்ளுங்க.